ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே பொன்னியுமே எப்பவும் போல தன்னோட குடிசையில் உட்காந்துட்டு இருக்கும்போது இங்கே சிவானி பாப்பா அவங்க கிட்ட வந்து நல்லாவே க்ளோஸாக விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பொன்னியுமே இதை பார்த்துட்டு உன்னை கண்டிப்பாக உங்கள் அம்மா திட்டுவாங்கம்மா, தயவு செஞ்சு நீங்கள் இருந்து போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சிவானி பாப்பாவுமே வந்து தனக்காக பொன்னி செஞ்ச விஷயத்தெல்லாம் பற்றி யோசிச்சு பார்த்துட்டு, எதுக்கு அத்தை நீங்கள் மட்டும் இங்கே வந்து இருக்கணும், இந்த இடம் நல்லா தானே இருக்குது, நானும் இங்கே வந்து இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பொன்னியுமே இருந்துக்கிட்டே இல்லைம்மா இங்கன்னா நீ இருக்க முடியாது, சொல்லப்போனால் இங்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பொன்னியை பார்த்து சிவானி பாப்பாவுமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உங்களுக்கும் கஷ்டமா இருக்கா, பேசாமல் நீங்கள் வந்துருங்களேன், கீழே இருங்களேன், வேணா என் ரூம்ல வந்து தங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவானி பாப்பாவுமே ரொம்ப வெள்ளந்தித்தனமா பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் பொன்னியுமே இருந்துகிட்டு இதுக்கு மேலே இங்க இருந்தா கண்டிப்பா வந்து உங்க அம்மா பார்த்தாங்கன்னா திட்டுவாங்கம்மா, நீ கீழே போ அப்படின்னு சொல்லி சிவானி பாப்பாவுமே கீழே அனுப்ப ட்ரை பண்றாங்க. ஆனா கரெக்டா அந்த நேரம் பவானியுமே மேலே வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாம சிவானி பாப்பாவுமே பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இந்த இடத்துக்குலாம் வரக்கூடாது, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் சிவானி பாப்பாவுமே இருந்துகிட்டு நான் எதுக்காக இங்க வரக்கூடாது, நான் பொன்னியத்தை இருக்கிற இடத்துல தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உரிமையோட பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த பவானியுமே பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு சிவானி பாப்பாவுமே கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. அப்ப இதை பார்த்து பதறி போன பொண்ணையுமே அவங்க கிட்ட குழந்தைகிட்ட எதுக்காக கோபத்தை காட்டுறீங்க, கொஞ்சம் பொறுமையா கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சிவானி பாப்பாவை பேசிட்டு இருக்காங்க. அப்ப பவானி அதை எதையுமே கேட்காம சிவானியை போட்டு தர தரன்னு இழுத்துக்கிட்டு அங்கிருந்து கீழே போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டே இருக்கிற பொண்ணுமே ரொம்ப பதட்டம் அடைஞ்சு சிவானி பாப்பாவை கீழே போய் எதுவும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களுமே ரொம்ப பதட்டத்தோட இந்த பக்கம் கீழே வராங்க. ஆனா அந்த கேப்பை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டு சுந்தரமே டேரக்டா இங்க பொன்னியோட குடிசைக்கிட்ட வராரு. குடிசைக்கிட்ட அவர் மட்டுமே தனியா இருக்கணுங்கிறதுக்காக வந்திருக்க மாட்டாரு. உஷா கிட்ட இந்த வீட்டுல நடக்கிற விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணியிருப்பாரு. அப்போ உஷாவுமே வந்து அந்த பொண்ணு அந்த குடிசையில இருக்கிறத நான் பார்க்கணும், அந்த பொண்ணியோட குடிசையை எனக்கு வீடியோ காலில் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே விளையாட்டுத்தனமா கேட்டிருப்பாங்க. இதனால இந்த பக்கம் சுந்தரமே இருந்துகிட்டு இங்க பாத்தியா உஷா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வீடியோ கால் போட்டு அந்த குடிசையெல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்துட்டு இருக்கிற உஷாவுமே வந்துட்டு பரவாயில்ல, நான் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மளோட பிளானை பக்காவா நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இங்க பாரு, இந்த பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய கல் நெஞ்சம், சொல்ல போனா நம்ம இவ்வளவு பண்ணியுமே இன்னுமே இந்த வீட்டை விட்டு போகாம உண்மையை நிரூபிக்க போறேன்னு சொல்லிட்டு இந்த வீட்லயே கொட்டகையை போட்டு தங்கிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து நக்கலா இந்த பக்கம் வந்து உஷாவுமே கலாச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க சுந்தரமே இருந்துகிட்டு நீ வேற, அவ ஏதோ ஆதாரம் வச்சிருக்க மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கா, ஆனா அவகிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, அவளுக்கு நான் கூடிய சீக்கிரத்துல ஒரு நல்ல செக் பாயிண்டா வைக்கலான் இருக்கேன், நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், அதுக்கான சரியான சுச்சுவேஷன் கிடைக்கல, அது கிடைக்கிறப்ப அவளுக்கு ஒரு நல்ல பாயிண்டா வச்சிடணும், அப்பதான் நம்மளோட தப்புக்கெல்லாம் வெளியில வராது அப்படின்னு சொல்லிட்டு உஷா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த பக்கம் பொன்னியுமே பின்னாடி வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் சுந்தர் லைட்டா ஷாக் ஆகுறாரு. இப்போ கரெக்டா சுந்தரோட வீடியோ கால்ல இந்த பக்கம் வந்து உஷா இருக்கிறத பாக்குறாங்க. பொன்னி அதை பார்த்தோன்னே என்னக்கா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட உடல்நிலையெல்லாம் விசாரிச்சுட்டு சரிக்கா பார்த்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல தன்னோட குடிசைக்குள்ள போயிடுறாங்க. இங்க சுந்தருக்குமே நிம்மதியாயிடுது. பரவாயில்ல, நம்ம பேசின எந்த விஷயம் இவளுக்கு கேட்கல, கேட்டுருந்துச்சுன்னா அவ்வளவுதான், நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதட்டத்தோட அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஆனா அதே நேரத்துல இங்க பொன்னியுமே அங்க பின்னாடி அவங்க நின்று பேசின எல்லாத்தையுமே கேட்டிருப்பாங்க. சொல்லப்போனா அங்க உஷா பேசிட்டு இருக்கும்போதே அவங்க வந்திருப்பாங்க. இந்த மாதிரி உஷாவும் சுந்தரம் சேர்ந்து பேசுறாங்க அப்படின்னா கண்டிப்பா பிரீத்தியோட கல்யாணத்தை நிறுத்துறது அதுக்காக இவங்க தான் ஏதோ ஒரு வேலை பண்ணியிருக்காங்க, அப்ப இவங்க தான் ஏதோ ஒன்று பண்ணி இந்த மாதிரி வந்து பிரீத்தியோட கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க, எதுக்காக நிறுத்திருப்பாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து மூர்த்தியும் வெண்ணிலாவோட ஞாபகமும் அவங்களுக்கு லைட்டா கொஞ்சம் மைண்ட்ல வர ஆரம்பிக்குது. ஒருவேளை வெண்ணிலாக்காக பண்ணியிருப்பாங்களா, அப்ப இந்த விஷயத்துல மூர்த்தியும் சம்மந்தப்பட்டிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல சரி தன்னோட யோசனையை தான் மைண்டுக்குள்ளே வச்சுக்கணும், இதுக்கு மேல நம்ம இதை எதையுமே வெளியில சொல்லக்கூடாது, முதல்ல இந்த மாதிரி சுந்தர் மேல இருக்கிற தப்பை நம்ம கண்டுபிடிச்சி அவங்க கெட்டவங்கிறத நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுமே ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த விஷயம்லாம் அவங்க மண்டையை போட்டு ரொம்பவே குழப்பிக்கிட்டு இருக்கு. அதே நேரம் கீழேயுமே சிவானி பாப்பா அழுற சவுண்ட் கேக்குது. இதை கேட்டோடனே பொண்ணுமே பதறி அடிச்சு கீழே போய் பாக்குறாங்க. பார்த்தா பவானி சேர்ந்து இந்த பக்கம் வந்து சிவானி பாப்பாவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஜெயாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எதுக்காக அவ மேல போனா, அவ கூடயே சேரக்கூடாது, நம்ம குடும்பத்தையே கெடுத்தவ அவ, அவளுக்காக நீங்க எதுக்காக இந்த மாதிரி சிவானி பாப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, முதல்ல அவளை ரெண்டு போடு, அப்பதான் அவளுக்கு புரியும், இனிமேல் பொண்ணுகிட்ட போக மாட்டா அப்படின்னு சொல்லி அவங்களுமே சிவானி பாப்பாவை அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் சுந்தரமே இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க சக்தியுமே ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு, ஒரு சின்ன குழந்தை எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அவளுக்கு தான் தான் மனசுல இருக்கிற உண்மை என்னங்கிறது புரிஞ்சிருக்கு, உங்களுக்கு தான் மூளை இல்லை, இதெல்லாம் புரியல அப்படின்னா நீங்க இப்படி குழந்தைய போட்டு அடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி சக்தியுமே உள்ள போந்து தடுக்க பாக்குறாங்க. ஆனா இந்த நேரம் பவானியுமே இருந்துகிட்டு முதல்ல நவுறா, அவ பண்ண தப்புக்கு கண்டிப்பா அவளை அடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பொண்ணிக்குமே வந்து இதுக்கு மேல நம்ம பொறுமையா இருந்தா கண்டிப்பா இந்த வீட்டுல நமக்கு விரும்பியா இருக்கிற எல்லாருக்குமே ஆபத்து தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே அங்கிருந்து கிளம்பி அந்த நாடக கம்பெனிக்குமே போறாங்க. சொல்லப்போனா அங்க போயிட்டு அவங்களோட டீட்டெயில் வாங்கணுங்கிறதுக்காக ரொம்பவே யோசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்க வழியில அவங்களுக்கு பயங்கரமா காண்டாக்க ஆரம்பிக்குது. இந்த வீட்டுக்காக நான் என்னெல்லாம் பண்ணியிருப்பேன், ஆனா எத்தனை பண்ணாலும் இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாம் மறந்துட்டு மறுபடியுமே எனக்கு எதிராக மாறிட்டாங்கல்ல, என்ன அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாம இறந்து போன எங்க அம்மாவையும் சேர்த்து அவமானப்படுத்திட்டாங்கல்ல, அவங்களுக்குலாம் ஒரு நல்ல பாடத்தை கத்துக் கொடுக்கணும் முதல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் ஜெயாக்கு நான் எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், என் மானத்தை பணையம் வச்சு இந்த மாதிரி அவங்களை எவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்திருக்கேன், அது எல்லாமே மறந்துட்டு மறுபடியுமே எனக்கு அது எதிராக மாறிட்டாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்தாதான் இதெல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா அவங்களுமே நாடக கம்பெனிக்கு போறாங்க. அங்க போன உடனே பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு அங்க இருந்த அந்த நாடக கம்பெனி இன்சார்ஜ் கிட்டயுமே சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க, நான் தேடிக்கிட்டு இருக்க ரெண்டு பேரோட அட்ரஸ் ஃபோன் நம்பர் எனக்கு கண்டிப்பா வேணும், அது மட்டும் கிடைக்கல அப்படின்னா உங்களை நான் சும்மா விட மாட்டேன், என் வாழ்க்கை அவங்க ரெண்டு பேரால தான் கிடைச்சது, நாடக கம்பெனியில் நடிக்கிறவங்க நாடகத்துக்கு தான் நடிக்கணும், இந்த மாதிரி குடும்பத்துல வந்து பொய்யான வேஷம் போட்டு நடிச்சு ஒருத்தரோட வாழ்க்கையை கெடுக்கிறது இதெல்லாம் வேலையா அவங்களுக்கு, சொல்லப்போனா அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் அவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க, அதனால என்னோட வாழ்க்கையே வந்து இப்போ வந்து நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கு, அவங்க பண்ண விஷயத்தினால கடைசியில நான் என் குடும்பத்தை விட்டு பிரியற நிலைமையே வந்துடுச்சு, இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தான், அவங்க கண்டிப்பா வந்து உண்மையை சொல்ற வரைக்கும் நான் விட மாட்டேன், முதல்ல நீங்க தயவு செஞ்சு எனக்கு அவங்களோட டீட்டெயில் கொடுங்க, அப்படி நீங்க மட்டும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க அப்படின்னா நான் டேரெக்டாக போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இந்த மாதிரி இந்த நாடக கம்பெனியில் இருக்கிறவங்கலாம் ஒவ்வொருத்தர் குடும்பத்திலையுமே போலியா நடிச்சு அவங்களோட வாழ்க்கையை கெடுக்கிறதா வேலையை வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லார் மேலேயும் சேர்த்து நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பொண்ணியுமே பயங்கரமா மிரட்டுறாங்க. அப்ப அங்க இருக்கிற இன்சார்ஜ்ல இருக்கிற ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு, இங்க பாருமா, நீ வேணா அந்த டீட்டெயில் நோட்டை உனக்கு தரேன், நீ ஏன் அவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத பார்த்து அந்த டீட்டெயிலாம் எடுத்துக்க, சம்மந்தம் இல்லாம நாடக கம்பெனி இழுக்காத, அவங்க எல்லாருமே சும்மா ரிஜிஸ்டர் தான் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குற ஜாபே இங்க இருந்து ஏதாவது நாடகத்துக்கு ஆள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நாங்கள் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரருக்கு வந்து பண்ணுங்கன்னு சொல்லுவோம், மற்றபடி அவங்களோட தனிப்பட்ட விஷயங்கள்லாம் நாங்கள் தலையிட முடியாது, உனக்கு என்ன வேணும், அவங்க யாருன்னு தானே கண்டுபிடிக்கணும், சரி போய் நீங்க உள்ள போய் ஃபைல் எடுத்து கொடுமா, நீங்க போய் அந்த ஃபைல் எடுத்து பாருங்க, அந்த ஃபைலில் நீங்க சொன்ன ஆளுங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க அந்த டீட்டெயில் எடுத்துட்டு போங்க, நான் உங்களை எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி அந்த இன்சார்ஜுமே இந்த பக்கம் பொண்ணியை உள்ள அனுப்பிடுறாரு. பொண்ணியுமே அங்க இருக்கிற ஃபைல்லாம் தேடி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தேடின உடனே கிடைச்சிருது கரெக்டா. அவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். சொல்லப்போனா இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன நாடகத்தெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. உடனே அவங்களோட நம்பரையுமே எடுக்கிறாங்க. நம்பர் அட்ரஸ்லாம் எடுத்துட்டு டேரெக்டாக அவங்களோட நம்பருக்குமே கால் பண்றாங்க. இந்த மாதிரி நான் யார் பேசுறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க ஆப்போசிட்லேயுமே இருந்துக்கிட்டு இல்லையே, இந்த மாதிரி நீங்க யாருன்னு தெரியாது, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொண்ணியுமே ரொம்ப நக்கலோட, போன வாரம் தானே வந்து என்னோட வாழ்க்கைக்கு எடுத்துட்டு போனீங்க, அந்த சுந்தர் கொடுத்த பணத்துக்காக எந்த தப்பும் பண்ணாது என்ன நீங்க மாட்டி விட்டுட்டு போனீங்கல்ல, உங்ககிட்ட நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன், என் பேர் பொன்னி, இப்போது தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர நக்கலோட கேட்டுட்டு இருக்காங்க. அங்க பொன்னின்ற பேச்சை கேட்ட உடனே அடுத்த செகண்டே அவங்க காலை கட் பண்ணிடுறாங்க. அப்போ பொன்னியுமே மறுபடியும் மறுபடியும் கால் ட்ரை பண்ணும்போது அவங்க காலே அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க. சொல்லப்போனால் அடுத்து பொன்னியோட நம்பரை பிளாக்லேயுமே போட்டுறாங்க. சொல்லப்போனால் அவங்களுக்குமே கொஞ்சம் பயம்தான். இந்த மாதிரி சுந்தர் கொடுக்குற கட்டுக்கட்டான பணத்துக்காக தான் இதெல்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்களுமே பதட்டப்பட்டுட்டு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த பொண்ணு கால் பண்ணி நம்மளை மிரட்டுறாளே, எப்படி அவளுக்கு நம்ம நம்பர் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் சரி விடு, நம்ம தான் நம்பர் பிளாக் பண்ணிட்டோம்ல, இதுக்கு மேலே பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் காமாகறாங்க. அப்போ பொன்னிக்குமே ஒரு ஐடியா தேவைப்படுது. பேசாம எனக்காக உதவி பண்றதுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் பொன்னி ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களுக்கு வேலை கொடுத்து அந்த மல்லிகை கடைக்காரங்க ஞாபகத்துக்கு வராங்க. உடனே பொன்னியுமே இருந்துக்கிட்டு அவங்கள தேடி போறாங்க. அவங்கள போய் பார்த்து எனக்கு உங்களை ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அந்த கடைக்காரமே இருந்துட்டு உனக்கு என்ன ஹெல்ப்மா வேணும், சொல்ல போனா இந்த ஏரியாலே இருக்கிற பெரிய பணக்கார வீட்டு மருமகனி, உனக்கு என்னால என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே பொன்னியுமே ரொம்ப சோகத்தோட தனக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்றாங்க. சொன்னது மட்டும் இல்லாம என்னோட வாழ்க்கையே வந்து இப்போ வந்து கிடப்புல இருக்குன்னா, சொல்லப்போனா அவங்க யாருமே நான் நம்பல, நான் எந்த ஒரு தப்புமே பண்ணல, ரெண்டு நாடகக்காரங்க சேர்ந்து இந்த மாதிரி போலியான பழியை என் மேல சுமத்திட்டாங்க, இதுக்கெல்லாம் காரணம் அந்த வீட்டில் இருக்கவங்க தான், அவங்கள கண்டிப்பா நான் நிரூபிக்கணும், சொல்லப்போனா நான் எந்த தப்பும் பண்ணலங்கிறத நிரூபிச்சா மட்டும்தான் என்னால் இனிமேல் நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த கடைக்காரமே இருந்துட்டு கவலைப்படாதம்மா, உனக்கு என்ன ஹெல்ப் வேணும் நான் பண்ணணும் சொல்லு, என்னால் முடிஞ்சதை கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கொஞ்சம் ஒப்புதல் கொடுக்குறாரு. இதனால பொண்ணியுமே இருந்துகிட்டு அந்த நம்பரை கொடுத்து இந்த மாதிரி அவங்களுமே ஒரு பக்காவான பிளானை போட்டு தராங்க. சொல்லப்போனா அந்த நாடகக்காரங்களை அவங்களுக்கு தெரியாமே வர வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பிளானு. அதுக்கேற்ற மாதிரி அந்த கடைக்காரமே கால் பண்ணி அவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்றாங்க. அவங்களுமே அதை கேட்டுட்டு ஃபர்ஸ்ட் தயங்கினாலும் அதுக்கப்புறம் சரி நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. சொல்லப்போனா அவங்களுக்குள்ள கொஞ்சம் வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த பொன்னி பிரச்சனையில நம்ம போலீஸ்ட்ட போக வேண்டியது, இவ வேற இப்போ ஃபோன் பண்ணி நமக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா, இந்த நேரத்துல போய் நம்ம இதை பண்ணி கொடுத்து இதுவும் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு தான் ப்ராப்ளம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அவர் கூட இருக்கவருமே இருந்துகிட்டு நம்ம நாடகத்தெல்லாம் நடிச்சா அந்த அளவுக்குலாம் பணம் கிடைக்காது, அன்னைக்கு பாரு அந்த பொன்னி மேல ஒரு சின்ன பழியை சுமத்துனதுக்கு நம்மளுக்கு கட்டுக்கட்டான பணத்தை அந்த சுந்தர் தூக்கி கொடுத்தான், அதே மாதிரி நமக்கு நிறைய பணம் கிடைக்கும், அதனால இந்த மாதிரி நாடகம் வரும்போது இடையில பண்ணுவோம், நம்ம தான் ஆல்ரெடி அடுத்த வாரம் ஊருக்கு போக போறோம்ல, அப்புறம் என்ன பிரச்சனை, இந்த நாடகத்தையும் இன்னைக்கே நம்ம பண்ணி கொடுத்துட்டு நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த கடைக்காரருக்குமே ரிட்டர்ன் கால் பண்ணி நாங்க என்ன நாடகம் நடிக்கணும் எதுக்கெல்லாம் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு பக்காவா அந்த அட்ரஸ்க்குமே வந்துடுறாங்க.
அந்த அட்ரஸ்க்கு வந்த உடனே இந்த மாதிரி அந்த கடைக்காரமே ஒரு நல்ல பக்காவான பிளானோட இந்த நாடகக்காரங்களையுமே தன்னோட வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. வீட்டுக்கு வர வச்சது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இந்த மாதிரி வந்து நாங்க இப்படிதான் ஒரு நாடகத்தை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே பொன்னி பிளான் பண்ணி வச்சிருந்த அந்த திட்டத்தை பத்தி அவங்க கிட்ட சொல்றாங்க. அவங்களுமே சரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து பண்ணி கொடுத்துட்றோம், இன்னைக்கே பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே அந்த கடைக்காரமே சரி இந்த அட்ரஸ்க்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரோட குடோன் அட்ரஸையுமே கொடுக்குறாரு. அப்ப அந்த நாடகக்காரங்களும் எப்பவும் போல சரி நம்ம ஏமாத்தி கொஞ்சம் பணம் சம்பாதிக்க போறோம் அப்படின்ற நம்பிக்கையில கேஷுவலா அந்த குடோனுக்குமே வந்துடுறாங்க. அங்க வந்ததுக்கு அப்புறம் கரெக்டா அந்த கடைக்காரருமே அவங்கள வளைச்சு பிடிச்சி அவங்களோட ஆட்களை வச்சு மறைச்சிடுறாரு. சொல்லப்போனா அவங்களுமே ஒரு நிமிஷம் பயங்கரமா பயந்து போயிடுறாங்க. என்னங்க நீங்க நடிக்கணும்னு சொல்லி கால் பண்ணி கூப்பிட்டுட்டு என்ன பண்ண போறீங்க, இப்படிலாம் பண்ணீங்கன்னா நாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தாம் தூம்னு குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு இருக்கிற அந்த கடைக்காரமே இருந்துக்கிட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா, நீங்க பண்ண தப்பெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, இந்த மாதிரி நீங்க நடிச்சு எத்தனை குடும்பத்தை ஏமாத்தலாம் தயாரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரம் கரெக்டா அங்க மாஸ் என்ட்ரி கொடுத்த பொண்ணையுமே இருந்துக்கிட்டு என்ன மறுபடியுமே வந்து நீங்க இன்னொரு குடும்பத்தை ஏமாத்துறதுக்காக இங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நக்கலா அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கரெக்டா அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு என்ன நீ எங்களை ஆள் வச்சு மிரட்ட பாக்குறியா, இந்த மாதிரி நீ என்ன பண்ணாலும் சரி கண்டிப்பா உன் மேல நான் போலீஸ்ல கேஸ் கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணையுமே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பொண்ணையும் ரொம்ப நக்கலோட சிரிச்சுட்டு எது நீ என் மேல கேஸ் கொடுக்க போறியா, ஆல்ரெடி நீங்க போட்ட நாடகத்துக்கு உண்டான வீடியோவே நான் எடுத்துட்டேன். சொல்லப்போனா அந்த சுந்தர் காட்டினது பாதி வீடியோ மட்டும்தான், மீதி வீடியோல நீங்க சுந்தர் கூட பேசின விஷயம் எல்லாமே நான் ரெக்கார்டோட வச்சிருக்கேன். சரி எதுக்காக உங்க வாயால இருந்து ஒரு நிரூபணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்க கூப்பிட்டாலும் சரி இல்லை நான் கூட போலீஸை கூப்பிடுறேன், கண்டிப்பா யார் போலீஸை கூப்பிட்டாலும் கண்டிப்பா உங்களை தான் பிடிக்க போறாங்க. ஏன்னா நீங்க நாடகம் நடிக்கிறதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் வந்து தப்பான பேர்ல பணத்துக்காக நடிச்சு ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க கெடுத்துட்டு இருக்கீங்கிற விஷயத்த ஆதாரத்தோட நான் போலீஸ்ட்ட கொடுப்பேன். அப்ப நீங்க வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, டேரக்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகணும். நீங்க போறது மட்டும் இல்லாம அந்த சுந்தரையும் சேர்த்து தான் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு இங்க பாருமா நாங்க வேணுக்குன்னு சொல்ல ஏதோ நாங்க வயிற்று பொழப்புக்காக நடிக்கிறவங்க, எங்க கிட்ட இப்படிலாம் பண்ணாத, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. எனக்கு ஒண்ணு வேணாம், நீங்க கெட கெட்டு போங்க, ஆனா இந்த விஷயத்துல சுந்தர் சம்பந்தப்பட்டிருக்காங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், எதுக்காக இந்த மாதிரி என்ன நீங்க மாட்டி விட்டீங்க, எனக்கு அந்த உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி பொண்ணு கேட்கறாங்க. உடனே அந்த நாடகக்காரங்களுமே இருந்துகிட்டு இங்க பாருமா ஆல்ரெடி அவங்க இந்த மாதிரி வந்து பிரீத்திக்கும் இதுக்கும் நடக்க இருந்த கல்யாணத்துல அவங்களுக்கு விருப்பம் இல்லை, சொல்லப்போனா அந்த வீட்டுல ஒரு வயசானவர் இருந்தாரம்மா, அவர் பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து லைட்டா வந்து தடுமாற ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பொண்ணியுமே இருந்துகிட்டு யாரு அந்த மூர்த்தின்னு இருந்தாரு அவரா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அவங்களுமே வந்து ஆமாப்பா அவங்க தான் அவங்க தான் வந்து இந்த மாதிரி பிளான் எல்லாம் பண்ணாங்க. சொல்லப்போனா அந்த ஒரு பொண்ணு அதுக்கப்புறம் அந்த சுந்தர் நீ சொன்ன அந்த மூர்த்தி இவங்க மூணு பேர் தான் எங்களை வந்து வர வச்சது. எங்களுக்கு அப்பவே வந்து ஒன் லேக் வரைக்கும் பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும், அதுக்கு நீங்க நினைச்சாதான் முடியும்னு சொல்லிட்டு எங்ககிட்ட ஒரு பக்காவான பிளானையுமே போட்டு கொடுத்து அதை வச்சு எங்களை பேச வச்சாங்க. நாங்களுமே அவங்க சொன்ன மாதிரி தான் பேசணும். ஆனா அந்த பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க மறுபடியுமே வந்து அந்த தப்பெல்லாம் அவங்க மேல வந்துடக்கூடாது, நாங்க மாட்டிக்கிட்டாலும் அவங்க மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக யாரு மேலேயோ ஒரு பழிய போடலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் தான் நீ வந்து அமைதியா நின்னுகிட்டு இருந்த. அப்பதான் அந்த சுந்தர் உஷா மூர்த்தி எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு உன்னையும் கூப்பிட்டு எங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. சொல்லப்போனா நீயுமே இந்த கூட்டத்துல ஒருத்தின்னு தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். இந்த கடைசி நிமிஷத்துல சுந்தர் பணம் கொடுத்து உங்களை போட்டு கொடுக்குற வரைக்கும் நீயுமே இந்த பிளான்ல இருந்த, நீ தான் இந்த மாதிரி வந்து கல்யாணத்தை நிறுத்தணும்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்பதான் கடைசி நிமிஷத்துல தெரிய வந்துச்சு உனக்கும் இந்த கல்யாணத்தை நிறுத்தினதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை விட முக்கியமா அந்த மூர்த்தியோட பொண்ணுக்காக தான் இதெல்லாம் பண்ணாங்க. அந்த பொண்ணை எப்படியாவது அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதா அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த விஷயத்த எல்லாத்தையுமே அவங்க என்கிட்ட சொன்னது கிடையாது. பட் ஆனா நாங்களா தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை வச்சு சொல்றோம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் உண்மை. இதுக்கு மேல நான் உங்ககிட்ட மறைக்கிறதுக்கு வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே பேசி முடிக்கிறாங்க. அவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இங்க பொண்ணியுமே இருந்துகிட்டு, நீங்க கொடுத்த ஆதாரம் வரைக்கும் எனக்கு போதும், சொல்லப்போனா நீங்க கொடுத்த எல்லாத்தையுமே நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு மேல இந்த வீடியோ வச்சு எப்படி என்னோட களங்கத்தை துடைக்க முடியும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிறேன். நீங்க தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு கிளம்பிருங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச நாளைக்கு யார் கண்ணிலையும் பற்றாதீங்க. ஏன்னா கண்டிப்பா இந்த வீட்டுல ஒரு பிரச்சனையே வெடிக்க போகுது. அதுவும் நீங்க கொடுத்த ஆதாரத்தினால என் மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது நிரூபணமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரெக்டா நாடகக்காரங்களுக்குமே ஒரு ஹிண்ட் கொடுத்துட்றாங்க. இதனால அவங்களுமே அடிச்சு பிடிச்சி சரிம்மா என்னை விட்டுருமா, நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்க தலை தெறிக்கிறது அங்கிருந்து ஓடிடுறாங்க. அதே நேரத்துல இந்த மல்லிகை கடைக்காரமே இருந்துகிட்டு, போதுமாமா உனக்கு தேவையான ஆதாரம் கிடைச்சிருச்சா, இதுக்கு மேல நீ யாருங்கிறத அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு போய் நிரூபிமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மல்லிகை கடைக்காரமே அங்கிருந்து அவங்கள அனுப்புறாங்க. அதே நேரத்துல இந்த நாடகக்காரங்களும் இதுக்கு மேல நம்ம இந்த ஊர்ல இருக்கக்கூடாது, ஒரு ரெண்டு மூணு மாசம் நம்ம வெளியூருக்கு போயிடணும், கண்டிப்பா நம்ம இங்கே இருந்தோம் அப்படின்னா நம்ம போலீஸ்ல மாட்டிக்குவோம், அது மட்டும் இல்லாம அந்த சுந்தர் நம்மளை சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு அவங்களுமே வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல பொண்ணையுமே எப்பவும் போல தன்னோட வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. அவங்க கிட்ட இப்போ சுந்தர் மேல இருக்கிற ஆதாரம் கிடைச்சிருச்சு. சொல்லப்போனா அவங்க இந்த தப்பை பண்ணலைங்கிறதுக்கு உண்டான ஆதாரம் அவங்க கையில இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் இங்க பிரீத்தியுமே ஏமாத்தி தான் இந்த வீட்டுல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கான ப்ரூஃப் மட்டும் அவங்க கிட்ட இல்ல. அதனால அதுவும் வந்ததுக்கு அப்புறம் ஒட்டுக்கா நிரூபிச்சுட்டு நம்ம கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடலாம்னு சொல்லி ஒரு முடிவோடு இருக்காங்க. ஆனா அதே நேரம் சண்முகம் இருந்துகிட்டு இந்த மாதிரி பொண்ணு எப்படியாவது நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வரணும்ப்பா, அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சந்திரசேகர்கிட்ட கேட்கறாங்க. அவருமே இருந்துகிட்டு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியை கூப்பிட்டு, பொண்ணு எனக்கு ரொம்ப நாளா வந்து உன் சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குமா, நீ இந்த வீட்டுல சமைக்காம இருக்கிறதுனால எங்களால அந்த சாப்பாடை சாப்பிட முடியல, எனக்காக அந்த சாப்பாடை மட்டும் சமைச்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கிட்டேயுமே ரொம்ப ரெக்வஸ்ட்டா கேட்கறாங்க. அப்போ பொண்ணியுமே எப்பவுமே யாரு கேட்டு இல்லைன்னு சொன்னதில்லை அப்படிங்கிறதுனால அவங்களுமே அந்த சாப்பாடை சமைக்கிறதுக்காக கிச்சனுக்கு போயிட்டு அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் எடுத்து வச்சு சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க எப்பவும் போலே வந்த பவானி இந்த பக்கம் பொண்ணியை திட்டிக்கிட்டு, நீ கொஞ்சம் கொஞ்சமா இந்த வீட்டுக்குள்ள நெருங்கி வந்தாலும் உன்னை நாங்க விட மாட்டோம், நீ பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பா ஒரு நாள் இந்த வீட்டை விட்டு அவமானப்பட்டு தான் நீ வெளியில போவ அப்படின்னு சொல்லி மறுபடியுமே அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு சாதகமா பேசுற மாதிரி ஜெயாவும் வந்துடுறாங்க, பிரீத்தியும் வந்துடுறாங்க. பிரீத்தியுமே இருந்துகிட்டு, இவ எத்தனை டைம் சொன்னாலும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டா, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில போக மாட்டியா, இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு எப்படிதான் எந்த தப்பும் பண்ணாத மாதிரி உன்னால இந்த வீட்டுல இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கிட்டயுமே பயங்கரமே ஹாசா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு இருக்கிற சக்தியுமே இருந்துகிட்டு எதுக்காக நீ இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி கிட்ட கேள்வி கேட்க போறாங்க. அப்ப கரெக்டா பொண்ணியுமே இருந்துகிட்டு சக்தியை தடுத்துட்டு இந்த மாதிரி தேவையில்லாம என்னோட விஷயத்துல தலையிடாதீங்க, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் பிரீத்தி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு, நீ இந்த வீட்டுக்குள்ள வந்ததே எனக்கு சந்தேகமா இருக்கு, நீ என் மேல சந்தேகப்படுறியா? நான் ஒன்றும் சந்தேகப்படுற மாதிரி ஆள்லாம் கிடையாது, என் மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறதுக்கு உண்டான பாதி ஆதாரம் என்கிட்ட இருக்கு, இனிமேல் உன்னை பத்தி தான் நான் கண்டுபிடிக்கணும், சொல்லப்போனா நீ எப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் நீ எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்தங்கிற ஆதாரத்தை நான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொண்ணையுமே பயங்கரமா சவால் விட்டுட்டு இருக்காங்க.
அதே நேரத்துல ஜெயாவுமே இருந்துகிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீ எதுக்கு மிரட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பொன்னிக்கு ரொம்ப டென்ஷனா இருந்தாலும் அது எல்லாத்தையுமே தனக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அவங்களுமே சமைச்சு இந்த பக்கம் வந்து சந்திரசேகர் சண்முகத்துக்குலாம் பரிமாறிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு இருந்த சிவானி பாப்பாவுமே இருந்துக்கிட்டு நான் பொன்னி அத்தையோட சமையலே சாப்பிட்றேன், உங்க சமையல எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் பொன்னி அத்தையோட சமையலை சாப்பிட உட்காந்துடுறாங்க. அதே நேரத்துல பொன்னியுமே யாரை பத்தியும் யோசிக்காம அவங்களுக்கு சமையல்லாம் வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா சக்தியுமே இருந்துகிட்டு எனக்கு கண்டிப்பா தெரியும் பொன்னி மேல எந்த தப்பும் கிடையாது, அதனால கண்டிப்பா நான் பொன்னி சமையலை சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் வந்து பொன்னியோட சமையலை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சுந்தர் பயங்கரமா டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாரு. இந்த பொண்ணு என்ன பண்ணாலும் இந்த வீட்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்காளே, இவளை எப்படியாவது கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தோட அங்கிருந்து வெளியில கிளம்பி போறாரு. அப்புறம் பொன்னியுமே எல்லாருக்கும் பரிமாறி முடிச்சுட்டு அவங்களுமே அங்கிருந்து மேல கிளம்புறதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்ப கரெக்டா இந்த பக்கம் ஜெயாவுமே இருந்துகிட்டு ரொம்ப டென்ஷனோட இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிறதுனால மறுபடியுமே இந்த வீட்டுல நல்ல பேர் எடுக்க முடியும்னு நினைக்காத, இந்த வீட்டுல இருக்கிற பாதி பேர் வேணா உனக்கு சப்போர்ட்டா இருக்கலாம், ஆனா நான் எக்காரணத்தை கொண்டு உனக்கு சப்போர்ட்டா இருக்க மாட்டேன். ஏன்னா நீ அந்த அளவுக்கு ஒரு பெரிய துரோகத்தை இந்த வீட்டுக்கு நீ பண்ணியிருக்க, அதை விட நீ பண்ணது என்ன பழி வாங்குறதுக்காக தாங்கிறது எனக்கு அப்பட்டமா தெரியுது அப்படின்னு சொல்லி மறுபடியுமே பொன்னி ஹர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப மறுபடியுமே ஜெயாக்கு ஆதரவா பேசுறதுக்காக இங்க பிரீத்தியுமே வந்துகிட்டு என் வாழ்க்கையை தான் கெடுத்துட்ட, இப்ப இந்த வீட்டுல இருக்கவங்களோட நிம்மதியும் கெடுத்துட்டு இருக்கியா, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதுக்கேற்ற மாதிரி ஜெயாவுமே இருந்துகிட்டு பிரீத்தி சொல்றதை கேட்ட அப்படின்னா உனக்கு இப்ப இருக்கிற மான மரியாதையாவது மிச்சமாயிரும், தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லி மறுபடியுமே பொன்னியை வெளியில அனுப்ப ட்ரை பண்றாங்க. அப்ப சக்தியுமே இருந்துகிட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி நீங்க பேசுவீங்க, பொண்ணு கிட்ட மரியாதையா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொன்னிக்காக வக்காலத்து வாங்க வராங்க. அப்ப இதுக்கு மேல இவங்களோட பேச்செல்லாம் கேட்க முடியாத பொன்னியுமே இருந்துகிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா அந்த நேரம் சுந்தருமே ஒரு சஸ்பென்ஸ்லான பிளானை போட்டு கரெக்டா இங்க பொண்ணுகிட்டயுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு பொன்னி, உன் பிளான் என்னன்னு எனக்கு தெரியும், நீ கொஞ்சம் கொஞ்சமா இந்த வீட்டுல இருந்து இருந்து மறுபடியுமே எப்பவும் போல ரெகுலரா இந்த வீட்டிலே இருந்தெல்லாம் நீ முடிவு பண்ணிட்டு இருக்க. ஆனா இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன். இந்த மாதிரி நீ எங்களை ஏமாத்திட்டு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம நான் உனக்கு தொண்ணூறு நாள் டைம் தரேன், அந்த தொண்ணூறு நாளுக்குள்ள உன் மேல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படிங்கறத நீ நிரூபிச்சுட்டா கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்கலாம், நாங்க யாருமே உனக்கு அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டோம். ஆனா அந்த தொண்ணூறு நாளுக்குள்ள உன்னால நிரூபிக்க முடியல அப்படின்னா இந்த வீட்டை விட்டு நீ வெளியேறிடணும். அது மட்டும் இல்லாம இந்த விவாகரத்து பத்திரத்துல நீ கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைவர்ஸ் பேப்பரையுமே எடுத்து டேபிள்ல வைக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் சக்திக்கு பயங்கரமா கோபம் வர ஆரம்பிக்குது. எவ்வளவு தைரியம் இருக்கணும் உங்களுக்கு, இந்த மாதிரி பொண்ணுக்கும் எனக்கும் டைவர்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு நீங்க யார் முதல்ல? அது மட்டும் இல்லாம அவ துரோகம் பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா? அவ பண்ணது எல்லாமே இன்னுமே நிரூபிக்கப்படல. அதுக்கு முன்னாடி நீங்க அவசரப்பட்டு என்னோட வாழ்க்கையில நீங்க தலையிடுறதுக்கு நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சக்தி டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாரு. அப்ப கரெக்டா பவானியுமே இருந்துகிட்டு ஏண்டா உன் மாமா எது பண்ணாலும் உன் நல்லதுக்காக தாண்டா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே முட்டாள்தனமா சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இது கேட்டுட்டே இருக்கிற சக்தியுமே இருந்துகிட்டு ரொம்பவுமே கோபத்தோட என் வாழ்க்கையை முடிவெடுக்கிறதுக்கு நீங்க யார் முதல்ல, அது மட்டும் இல்லாம என்கிட்ட இருந்து பொண்ணியை பிரிக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? சொல்லப்போனா என் பொண்ணியை என்கிட்ட இருந்து யாராலும் பிரிக்க முடியாது. அவ உண்மை எங்க எல்லாத்தையுமே வந்து நிரூபிச்சுட்டு அவ இந்த வீட்டை விட்டு வெளியில போனாலும் நானுமே அவளுக்காக இந்த வீட்டை விட்டு வெளியில போயிருவேனே தவிர இந்த மாதிரி பொண்ணியை பிரிஞ்சு மறுபடியுமே இன்னொரு வாழ்க்கைக்குள்ள என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகி பேசிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அந்த டைவர்ஸ் பத்திரத்தையுமே எடுத்து பார்த்தா ஜெயாவுமே இருந்துகிட்டு இங்க என் மாப்பிள்ளை பண்ணது எல்லாமே சரிதான், என் மாப்பிள்ளை என்ன சொல்றாரோ அதுக்கேற்ற மாதிரி நீ சைன் போடு பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜெயாவுமே அந்த பத்திரத்தை எடுத்து பொண்ணு கட்டி நீட்டுறாங்க.
அப்ப பொன்னியுமே அந்த பத்திரத்தை படிச்சு பார்த்துட்டு, நீங்க சரி இல்லை சொல்றதெல்லாம் சரிதான் அத்தை, நீங்க சொன்ன மாதிரி நான் அதுல கையெழுத்தெல்லாம் போட்டுறேன். ஆனா இந்த மாதிரி வந்து நான் நிரூபிக்கல அப்படின்னா எனக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க, சக்தியை விட்டு நான் பிரிஞ்சு போகணும், அது மட்டும் இல்லாம இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும். அப்படி நான் நிரூபிச்சிட்டேன் அப்படின்னா இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு என்ன தண்டனை, அது இந்த பத்திரத்துல இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்பதான் ஜெயாவுக்குமே தெரியுது, சரி உனக்கு என்ன, நீ நிரூபிச்சிட்ட அப்படின்னா இந்த வீட்டுல இருக்கவங்களுக்குலாம் என்ன தண்டனை, அந்த தப்புக்கு காரணமானவங்களை ஒன்ன மாதிரியே இந்த வீட்டை விட்டு அடிச்சு நான் வெளியில துரத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமா இந்த பக்கம் வந்து ஜெயாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்டோன்னு இந்த பக்கம் சுந்தருக்கு பயங்கரமா வந்து டயர்டாக ஆரம்பிக்குது. ஐயோ நம்ம போட்ட பிளான் நமக்கே வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப பொன்னியுமே சுந்தரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு, சரி நான் இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு முன்னாடியே முதல்ல ஒருத்தர் அமிச்சிடுறேன், இன்னொருத்தரை கொஞ்சம் பொறுமையா அமிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில இருக்கிற அந்த பென்ட்ரைவருமே எடுத்து இந்த பக்கம் ஜெயா கிட்ட நீட்டுறாங்க. அப்ப ஜெயாவுக்குமே ஒண்ணுமே புரியல. அதே நேரத்துல எங்க சக்தியுமே இருந்துகிட்டு அங்க நீட்டிட்டு இருக்கிற பென்ட்ரைவருமே எடுத்து டைரக்டா அங்க டிவியில கனெக்ட் பண்றாங்க. அந்த பென்ட்ரைவ்ல என்னதான் ஓடுது அப்படிங்கிறத வீட்டுல இருக்க எல்லாருமே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் தெரியுது அந்த நாடக கம்பெனிக்காரங்க பேசின எல்லாத்தையுமே இந்த பக்கம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சொல்லப்போனா அவங்க பேசின விஷயத்தெல்லாம் கேட்ட உடனே வீட்டுல இருக்கிற அத்தனை பேருமே இந்த பக்கம் சுந்தர பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துக்கு காரணமானவங்க மூணு பேர் தான். அந்த மூணு பேர்ல இப்ப சுந்தர் மட்டும் தான் வீட்டுல இருக்காரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கடைசியா இந்த மாதிரி சுந்தர் பணம் கொடுத்த விஷயத்தையுமே இந்த மாதிரி வந்து பொன்னி தான் இந்த தப்பை பண்ணதா சொல்லி சொல்லணுங்கிறதுக்காக அவங்க பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த நாடகக்காரங்க சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் கேட்டு இந்த பக்கம் பவானியுமே பயங்கரமா ஷாக் ஆயிருக்கிறாங்க. அப்ப பொன்னியுமே ரொம்ப கேஷுவலோட, சரி சரி அத்தா நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா ஒரு தப்பை நான் நிரூபிச்சிட்டேன், இப்போ நீங்க சொன்னதை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர பார்த்து சிரிச்சுட்டு அவங்களுமே அங்கிருந்து டைரக்டா மொட்டை மாடிக்க போறாங்க. அதே நேரம் இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சக்தி, சந்திரசேகர், சண்முகம் எல்லாருமே பயங்கரமா டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இப்பேற்பட்ட விஷயத்த பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இந்த மாதிரி ஒண்ணுமே பண்ணாத பொன்னி மேல இவ்வளவு பெரிய பழியை தூக்கி போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பிரீத்திக்குமே பயங்கரமான ஷாக்கு. தன்னோட கல்யாணத்தை நிறுத்தி வெண்ணிலாக்கும் சக்திக்கும் கல்யாணம் பண்றதும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இவ்வளவு நாள் நம்ம பொன்னியை தப்பா நினைச்சிட்டோமே, பொன்னி மேல இவ்வளவு பெரிய பழியை நம்ம சுமத்திட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்களுமே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த தப்பெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இங்க சுந்தர வீட்டை விட்டு வெளியில அனுப்புவாங்களா, அது மட்டும் இல்லாம பொன்னி அடுத்த தப்பை நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா இதுக்கு மேல மறுபடியுமே சக்தி கூட சேர்ந்து வாழுவாங்களா, இல்ல அவங்களுமே இந்த வீட்டை விட்டு தான் போக போறாங்களா அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.